ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் திவ்யா. இந்த மழை டைமில் எல்லோரும் சேஃபாக இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். சேஃபாக இருக்கிறவங்க எல்லோரும் என் கமெண்ட்டில் ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் இந்த மழையில் எப்படி நின்றுட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோன்னு எல்லோரும் நினச்சிட்டோம். இங்கே பாருங்கள், ராத்திரி அடித்த காற்றுல எந்த பறந்தது என்ன வளர்ந்ததுன்னு எல்லாமே எங்களுக்கு தெரியல. எங்கே இருந்த பொருள் எல்லாமே வீட்டு பக்கத்தில் வந்துடுச்சு. ராத்திரி நாங்கள் எப்படியோ தப்பிச்சிட்டோம். ஒரு ராத்திரி நாங்கள் எங்களால் தூங்கக்கூட முடியல. கண்ணெல்லாம் வீங்கியே போயிடுச்சு எங்களுக்கு. எங்களால் சுத்தமாக ஒரு தூக்கம் கூட எடுக்க முடியல. அப்படி சித்திரவதையில் இருக்கிறோம். இப்படியே பாருங்கள் எங்கள் வீடை. அடித்த காற்றுல போர்வெல்லாம் நனைஞ்சே போச்சு. நாய்க்குட்டிங்களுக்கு எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் அவங்களுக்கு ஒரு அட்டைப்பெட்டியில் வச்சுக்கிறோம். கரண்ட் போயிடுச்சு பாருங்க. பீரமுச்சு இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இங்கே ஒழுகுது. இங்கே பாருங்க, தண்ணி வீட்டுக்குள்ளே இருக்கு பாருங்க.
வேப்பாடி ஹால் வேற போலতে ஆயா குடுத்த கர்.
இங்கே பாருங்க, எங்கள் பேக்கெல்லாம் நனைஞ்சு போச்சு. எங்களுக்கு வீடு சின்னதுனால வைக்க பொருள் எல்லாம் இடம் கிடைக்காது எங்களுக்கு. ஊற்று தண்ணியே உள்ளே வந்துட்டு இருக்கு பாருங்க. அங்கே தெரியுதுல்ல, அங்கெல்லாம் ஊற்று தண்ணியே வந்துக்கிட்டே இருக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்குள்ளே ஊற்று வந்து தண்ணி எப்படியோ போயிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, பின்னாடி ஃபுல்லாக ஊற்று தான் தண்ணி போயிட்டுருக்கு பாருங்க. பீரோ கீழேருந்து எல்லாமே ஊற்று தண்ணி தான் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட். இந்த பக்கம் சரியான சாரல்னால எங்களால் தூங்கவே முடியல. இந்த பக்கம் சாரல் அடிச்சு முழுசாக நாங்கள் நனைஞ்சிட்டோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் சாரல் அடிச்சு ஏ முழுசாக தூங்காமலே இருந்துட்டோம் நாங்கள் ஒரு ராத்திரி. எங்களுக்கு இந்த நேரத்தில் பாத்ரூம் கூட போக முடியாமல் இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு பாத்ரூம் வசதி கிடையாது, வெளியே தான் போகணும். இந்த மழை டைம் எங்களால் அது கூட போகவே முடியல. ஒரே ஒரு குடை வச்சுக்கிட்டு முழுசாக நனைஞ்சிட்டு போயிட்டு நனைஞ்சிட்டு தான் வர வேண்டியதாக இருக்குது இந்த இந்த மழை டைமில். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழையில அந்த தூரமாக இருக்க பாருங்க, அது அந்த பக்கம் தான் போகணும். ஃபுல்லாக பாத்ரூம்க்கே நாங்கள் அந்த பக்கம் தான் போகணும். காலையிலேருந்து விடாம மழை விட ஆமாம் பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. காலையிலேருந்து ராத்திரி ஃபுல்லாக பேஞ்சிக்கிட்டே இருக்குதான்.
थोड़ा पानी पानी दाखा
ஸோ எங்களால் போக முடியல. நீங்கள் உங்களுக்கு அந்த இடம் போய் காட்டுறேன் நான் எப்படின்னு. அந்த இடத்துல எல்லாமே நனைஞ்சுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உக்காந்துக்கிறாங்க குழந்தையோட.
हाँ, पानी अभी पानी अभी पानी अभी पानी वर्क कर पानी तुला पानी केत्र पानी
பாருங்க, எல்லாம் காத்தடிச்சு கார்த்திகாவோட வீடு எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
गंजी पानी होना गंजी पानी गंजी पानी पानी होना गंजी पानी
ராத்திரி எல்லாமே போயிடுச்சு கார்த்திகாவோட வீடு பாருங்க. தாத்தாவோட வீடு கூட கொட்டாலாம் போயிருக்கும். நாங்கள் நேத்தே போட்டு நல்லா டைட்டாக கயிறுலாம் கட்டி போட்டோம் பாருங்க.
अला।
எங்களுக்கு இந்த நேரத்தில் பாத்ரூம் கூட எங்களால் போக முடியாமல் இருக்கு. எங்களுக்கு கீழே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக தண்ணி தான். அங்கேருந்து தண்ணி இங்கே வரையும் உள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்குது. ராத்திரி கொசு தொல்லை தாங்க முடியல. ஹிட் அடித்து பார்த்தோம், கொசு வத்தி வச்சு பார்த்தோம், முடியல எங்களால். கரண்ட் இல்லாமல் கூட முடியல. ஃபுல்லாக தண்ணி வந்துக்கிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு தூங்க கூட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். மழை தண்ணியில் நாலஞ்சு துணி மாட்டினா கூட முடியல, அவ்வளோ நனைஞ்சு குளிரில் நடுங்கிட்டே இருந்தோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே தண்ணியாக தான் வந்துட்டுருக்கு உள்ள. இந்த மழை டைமில் எப்போ கேஸ் காலி ஆகும்னே தெரியல. லைட் வெயிட்டாக இருக்குது கேஸே. பாருங்க, இந்த காற்றுல எப்படி இருந்தாலும் முடியாதுன்னு சொல்லி எங்கள் அப்பா தகடு கட் பண்ணி வந்து வச்சிட்டாரு.
தண்ணி
இல்லை நாங்கள் மழை காலம் எங்கேயுமே போக முடியாது, இது சம்பாதிக்க கூட முடியாது.
ம்
எங்கே போனாலும் வருமானம் இல்லை எங்களுக்கு. எந்த ஒரு வர மழை காலத்தில் எங்கே போனாலும் வருமானம் கிடைக்கல.
ம்
எங்கே போனாலும் மழை காலத்தில் வருமானம் கிடைக்கல. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ரொம்ப இது இருக்குது.
ம்
நீங்கள் எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சு எங்கள் வீடை சுற்றி பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் நீங்கள் உங்கள் எப்படி கமலை சொல்கிறீங்களோ நீங்கள் சொல்லுங்க. வணக்கம்.
ம் இந்த மழையிலையும் நாங்கள் இங்கே தான் போய் ஆகணும், எப்படி தான் போகணும், அவ்வளோ தூரத்துக்கு தான் நாங்கள் போகணும். எல்லாம் ஃபுல்லாக தண்ணி எல்லாமே அப்படியே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னே தெரியல எங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இங்கே கூட வேலை செய்கிறவன் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. எல்லா டேராவும் பிஞ்சிட்டு போயிட்டுருக்கு பாவம். அவங்களும் அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது அரிசி ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதோன்னு நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்சது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. எங்களுக்கு பாத்ரூம் பாருங்க, எங்களுக்கு பாத்ரூமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த நேரத்துல கூட எங்களுக்கு பாத்ரூம் கூட சரியில்லை. எவ்வளோ கழுத்து அடிக்குது பாருங்க. எங்களுக்கு பாத்ரூம் கூட இந்த மழை டைம்ல சரியே இல்லை. காத்துல எல்லாமே பிஞ்சு போச்சு. ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். காத்தடிக்குது பாருங்க. இப்போ உள்ளெல்லாம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. எங்களால் ஒரு நிமிஷம் கூட உட்கார முடியவே இல்லை. இருக்கிற எல்லா துணி மணி பெட்டு எல்லாமே நனைஞ்சே போயிடுச்சு. பாருங்க,
போகணும் பள்ளி மகா பல்டுஜா மகளிதான்.
பாருங்க இப்போ எப்படி காத்தடிச்சதுன்னு பாருங்க. மரம்
அங்கெல்லாம் பாருங்க சார், அங்கெல்லாம் பாருங்க மேம்.
தக்காளி.
தக்காளி.
ஆ கார்த்திகாவோட வீடு எப்படி போயிடுச்சுன்னு பாருங்க. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள எப்படியாவது விழுந்துரும் அந்த வீடு. தாத்தாவை கூட எப்படியாவது பார்த்துக்கணும். இங்க கூட பாருங்க, இப்ப இந்த மரம் வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்கு. விழுந்தா கூட விழுந்துருமோன்னு கூட பயமா இருக்கு.
ஆ
அவ்வளோ ஃபோர்ஸா காத்தடிக்குது.
வணக்கம்மா. இவங்கெல்லாம் இப்போ இப்போ நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் எப்படி எப்படி வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு பார்த்து பார்த்தே பார்த்துருப்பீங்க.
खाओ। हाँ
நீங்கள் பாருங்கள், இந்த மழை காலத்து பேருக்கு தான் வீடு எல்லாம் அங்கங்கே ஒழுகிக்கின்னு ஒரு பக்கம் நாங்கள், ஒரு பக்கம் நாய்க்குட்டிங்க. அதை பாருங்கள், நாங்கள் எப்படி கஷ்டப்படுறோமோ இவங்களும் அதே மாதிரி தான் பாருங்கள். அத்தனை பேர் பாருங்கள், அத்தனை பேர் எல்லாமே எங்கள் கூட எல்லாமே இருக்கிறோம். ரொம்ப சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டு இருக்கிறோம். இதை உங்களால் முடிஞ்சு ஒரு உதவி செய்யுங்க. அரிசி இருந்தாலும் உதவி செய்யுங்க. உங்களால் ஏதாவது ஒரு முடிஞ்சு ஒரு உதவி செஞ்சீங்கன்னா இந்த மழை காலத்தை நாங்களும் ஒரு சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம்.
ம்
உங்களால் முடிஞ்சு உதவி செய்யுங்க. நாங்கள் நிறைய பேர் கூட இங்கே சாப்பாடு தண்ணி இல்லாத கூட கஷ்டப்பட்டு இருக்கிறோம்.
तुम्हें बेच बटे खाओ कौन भी खा
இந்த பாருங்க, எத்தனை குடும்பம், நாலு மூணு குடும்பம் கிட்ட இருக்கிறோம். எல்லாமே சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம்.
நான் போயிட்டு அடுத்த வீடியோவில் வரேன். நீங்கள் மறக்காம என்ன எப்படி இருக்கிறீங்களோன்னு மறக்காம கமெண்ட்ல
मत्ते रात धोई ना हमके
தூக்கம்.
சொல்லுங்க. நாங்கள் பார்த்து பாய், பார்த்து இருங்க எல்லாரும். போயிட்டு வரேன்.
अल्लाह दीजिए।